ஏண்டா வேலைக்காரா, எல்லாரும் உன்னை குப்பான்னு கூப்பிடுறாங்களே, அதான் உன் உண்மையான பேரா?
இல்லை,
அப்புறம்
அதெல்லாம் உனக்கு எதுக்கு, சொன்னா புரியாது.
மூளை இல்லாத முட்டைக்கோசு உனக்கே புரியும் போது முட்டை போடுற எனக்கு புரியாதா?
நான் ஒன்றும் முட்டைகோசு இல்லை.
சாரிப்பா, முட்டைக்கோசு அசிங்கப்படுத்திட்டேன். என்னடா முறைக்கிற, பேர சொல்றா.
குலோத்துங்க பிரணவ பாவலன்.
ஏது?
குலோத்துங்க பிரணவ பாவலன்.
என்னடா பேரை கேட்டா குடமிளகா பாவக்கான்னு சொல்ற?
கு குலோத்துங்க, இப் பிரணவ, பா பாவலன். அதை சுருக்கி தான் குப்பான்னு கூப்பிடுறாங்க.
அடேங்கப்பா, உன் பேருக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய ரகசியம் இருக்கா?
யோ குப்பா,
சொல்லுங்க மகாராணி.
சீக்கிரம் வாயா, ஒரு முக்கியமான வேலை இருக்கு.
இதோ வர மகாராணி.
பாத்து போடா, பண்ணைக்கு வர்றதுக்குள்ள ஓனர் அம்மா கிட்ட காதல சொல்லிடுறோய்.
ஏய்,
சொல்லுங்கண்ணே.
எங்கேயா டிரைவரை காணோம்?
அவன் ஹாஸ்பிட்டல் போயிட்டானே.
எதுக்குயா?
நைட்டு அவனுக்கு அவன் பொண்டாட்டியும் சண்டை.
ஓ, பொண்டாட்டி அடிச்சு போட்டுட்டு ஆஸ்பத்திரி கூட்டு போயிட்டான்.
இல்லைண்ணே, அவ தான் இவனை கூட்டு போயிருக்கா.
அப்ப அடி இவனுக்கு தான்.
ரெண்டு பேருக்குமே அடி இல்லைண்ணே. சண்டையை வேடிக்கை பக்கம் வந்தான் பாரு பக்கத்து வீட்டுக்காரன், அவனுக்கு தான் அடி. அவனை பார்க்க தான் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க.
சரி, அவன் பார்த்துட்டு வரட்டும். உனக்கு வண்டி ஓட்ட தெரியுமா?
தெரியாதுண்ணே.
சரி, வண்டியில் ஏறு, அர்ஜென்ட்டாக ஒரு இடத்துக்கு போகணும்.
நான் வரேண்ணே, நீங்கள் போங்கண்ணே.
ஏண்டா கூட நாலு பேர் போனால் தான்டா ஊரில் பயப்படுவானுவோ.
அதுக்கு ஏன்னா நாலு பேர் ஒரு நாயை கூட்டு போனால் எல்லாம் பயப்பட போகிறாங்க.
அதுதான்டா உன்னை கூப்பிட்றேன், ஏறா.
எங்கண்ணே போகிறோம்?
ஒரு முக்கியமான ஆளை பார்க்கணும்டா.
என்னண்ணே சின்னண்ணியை பார்க்க போகிறீங்களா?
அண்ணி இல்லை, ஒரு பண்ணி இல்லை, வாய் முட்டு வாடா.
என்னடா velaikaran போய் ரெண்டு மணி நேரம் ஆச்சு, இன்னும் ஆளை காணோம். ஒருவேளை ஓனர் அம்மாவை கடத்திட்டு போயிருப்பானோ? கடத்திட்டு போயிருக்க மாட்டான், அவளோட காதல் மழையில நனைஞ்சிட்டு இருப்பான்.
யோ கொடைய ஒழுங்கா புடியா.
மன்னிச்சிருங்க மகாராணி. மகாராணி, பஞ்சாயத்து தலைவர் காரு மாதிரி இருக்கு.
யாரு ஐயா தரையா?
ஆமாங்க.
ம், ஓட்டு கேட்க ஓட்டாண்டியா வந்தான், இப்போ ஒயிட்டு கார்ல வரான்.
என்னடா இவங்களுக்குமே மரியாதை கொடுக்குறீங்க?
டேய், நம்ம பஞ்சாயத்துக்கு தான் தலைவர். இவங்க அரியலூர் மாவட்டத்துக்கே பெரிய ஆளு.
ஏன்டா நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா?
இல்லைண்ணா, எங்கள் ஆயா தான் பெரிய ஆள்.
யாரா சொன்னது?
அவங்க தான் சொன்னாங்க.
யோ, அங்க என்ன ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
என்னய்யா பிரசிடென்ட், வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்கம்மா. ஒரு உதவி கேட்க தான் வந்தேன்.
அதுக்கு மட்டும் தானே வருவீங்க?
என்னய்யா ஏதாவது பணம் வேணுமா?
வேணாம்மா, இருக்கிறதே போதும்மா.
பதவி வேணுமா?
அப்புறம் எதுக்கு வந்தீரு?
நம்ம ஊரில் ஒரு பஞ்சாயத்துமா, என்ன தீர்ப்பு சொல்றதுனே தெரியல. அதுக்கு தான் உங்களை தேடி வந்தேன்.
யோ குப்பா, போய் சேர் எடுத்துட்டு வந்து போடியா.
இவருக்கெல்லாம் சேர் எடுத்து வந்து போட முடியாதுமா. தம்பி போய் எடுத்துருப்பா.
என்ன பஞ்சாயத்தியா?
ஒருத்தன் ஊரில் கோழி வளர்க்குறான். அவன் கோழி பக்கத்து வீட்டில் போய் முட்டை போட்டுடுச்சு. கோழிக்காரன் முட்டை எனக்கு தான் சொந்தங்கிறான். பக்கத்து வீட்டுக்காரன் என் வீட்டில் வந்து முட்டை போட்டுடுச்சு, அதனால முட்டை எனக்கு தான் சொந்தங்கிறான். இதுக்கு என்ன தீர்ப்பு சொல்றதுனே தெரியலைங்க.
யோ, அது ரெண்டு பேருக்கும் சொந்தம் இல்லையா? அந்த முட்டையை போட்ட கோழிக்கு தான் சொந்தம்.
ஏண்டா, முட்டை கோழி தான் சொந்தம்னா அப்போ அந்த கோழி யாருக்குடா சொந்தம்?
ஆத்தாடி, இதை யோசிக்கலையே.
அவன் கிடக்குறான் மூளை இல்லாத முள்ளமன்றி. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எனக்கு தெரிஞ்சு கோழி வளர்த்தவனுக்கு தான் முட்டை சொந்தம்.
அது எப்படி இவன் கோழி எதுக்கு பக்கத்து வீட்டுக்கு போச்சு? அப்போ பக்கத்து வீட்டுக்காரங்க தான் முட்டை சொந்தம்.
குப்பா, நீ என்ன நினைக்கிற?
இவன் கோழி அவன் வீட்டுல போய் முட்டை போட்ட மாதிரி அவனை ஒரு கோழி வளர்க்க வச்சு அந்த கோழியை இவன் வீட்டுல முட்டை போட வச்சா பிரச்சனை முடிஞ்சிடும்.
யாரும்மா இவன் வந்ததுலேருந்து இடக்க முடக்காவா பேசிட்டு இருக்கிறான்?
அதை விடுங்க, நான் சொல்றதை கேளுங்க.
சொல்லுங்கம்மா.
அந்த கோழி வளர்க்குறான்ல, அந்த ஆளுக்கு போனை போடுங்க.
இதோ இருங்கம்மா.
ஆ சொல்லியா.
தம்பி, பெரிய இடத்துல இருந்து பேசுகிறாங்க, பார்த்து மரியாதையாக பேசு. இருங்கம்மா, ஸ்பீக்கரில் போடுறேன்.
யோ, முட்டை போட்டது உன் கோழி தான், அதனால முட்டை உனக்கு தான் சொந்தம்.
சரிங்கம்மா.
ஆனா உன் கோழி அவன் வீட்டுல முட்டை போட்டது தப்பு. அதனால கடையில ஒரு முட்டையை வாங்கி அவன்கிட்ட கொடுத்துரு. இதுக்கப்புறம் உன் கோழி அவன் வீட்டுல போய் முட்டையை போடக்கூடாது, பாத்துக்கோ.
சூப்பர் தீர்ப்புமா, படிச்சவங்கிறத காட்டிட்டீங்க.
சரிங்கம்மா, உங்கள் தீர்ப்பை நான் ஏற்றுக்கிறேன். அப்புறம் கடையில் வாங்கிலாம் அவனுக்கு முட்டை தர முடியாது. நாளைக்கு என் கோழி முட்டை போடும், அதை எடுத்து அவங்ககிட்ட கொடுத்துட்றேன்.
யோ, யாரு அவன்? அதுக்கு அந்த முட்டையை கொடுத்திருந்தா பிரச்சனை அப்பவே முடிஞ்சிருக்கும்ல.
அது எப்படி கொடுக்க முடியும்? அந்த முட்டை தான் பஞ்சாயத்துல இருக்குல்ல.
அவனுக்கு இவன் பங்காளியா இருப்பான் போல. சரிம்மா, வந்த வேலை முடிஞ்சது, ரொம்ப சந்தோஷம்.
அப்புறம் என்ன, வந்த வேலை முடிஞ்சா கிளம்ப வேண்டியதானே?
யோ, அந்த ஆள் மேல உனக்கு என்னய்யா கடுப்பு?
அதை விடுங்கம்மா, அது ஒரு பெரிய கதை.
சரி வாயா, நம்மளும் கிளம்பலாம்.
சரிங்க மகாராணி.